அனைவருக்கும் வணக்கம். போட்டித் தேர்வுக்கு கடுமையாக படித்துக் கொண்டிருக்கும் அனைத்து ஆசிரியர் பெருமக்களும் வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள். ஆசிரியர் போட்டித் தேர்வு வழக்கு ஹைகோர்ட் ஆணையம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, டிஆர்பி கிட்டே என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா முடிவை கொடுத்துருக்காங்க. அந்த மனுதாரர் கொடுத்ததுன்னா, தேர்வு பாடத்திட்டம் மாற்றமைக்கப்பட்டுள்ளது, புதிய பாடத்திட்டம் சேர்க்கப்பட்டுள்ளது, அதாவது ஜிகே எஜுகேஷ்னல், அதுக்கான போதிய அவகாசம் எங்களுக்கு இல்லை, படிக்கிறதுக்கு டைம் இல்லை, எங்களுக்கு ஒரு 3 வாரம் வேணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது சாத்தியமா? தேர்வு நடக்குமா? நம்மளுக்கான வெற்றி நம்ம கையில் தான் உள்ளது. தொடர்ந்து படித்து கொண்டே இருங்கள். 12ஆம் தேதி தேர்வு நடக்கும் என்ற நம்பிக்கையில் படித்து கொண்டே இருங்கள். அப்பொழுதுதான் நம்ம வெற்றி பெற முடியும். கூடுதல் அவகாசம் 3 வாரங்கள் கொடுத்தாலும் நம்மளுக்கு நல்லது தான். ஆகையால் மனம் தளர்விடாமல் தொடர்ந்து படித்து கொண்டே இருங்கள். வெற்றி நம் பக்கம் உள்ளது. தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இருங்கள். இனி முடிவெடுப்பது டிஆர்பி கையில் தான் உள்ளது. கால அவகாசம் கொடுக்கலாமா அல்லது 12ஆம் தேதி தேர்வு நடக்குமா என்று.